90 năm முன்னதாக எழுந்திருத்தல் தனிமையில் இறக்க நேரிடும். யாரையும் எழுப்ப உங்களுக்கு அதிகாரம் உண்டு, ஆனால் அது அவர்களின் வாழ்க்கையை எடுத்துக்கொள்வதாகும். செய்வீர்களா? உங்கள் தேர்வு என்ன? எல்லாம் அவலான் விண்கலத்தில் தொடங்குகிறது. நாங்கள் புதிய கிரகமான ஹோம்ஸ்டெட் II க்கு 120 ஆண்டு பயணத்தை மேற்கொள்கிறோம். கப்பல் முழுமையாக தானியங்கி, ஒரு சரியான இயந்திரம். 258 பணியாளர்கள் மற்றும் 5000 பயணிகள் அனைவரும் உறக்க நிலையில் உள்ளனர். நானும் அவர்களில் ஒருவன். திடீரென ஒரு எதிர்பாராத சம்பவம் நடந்தது. ஒரு சிறுகோள் பட்டை கப்பலின் பாதுகாப்பு கவசம் எதிர்த்து நிற்க முயற்சிக்கும்போது பலவீனமடைய தொடங்கியது. கப்பல் ஒரு ராட்சத சிறுகோளை நோக்கி நேராகச் சென்றது. ஒரு கொடூரமான மோதல் ஏற்பட்டது. இது தொடர்ச்சியான செயலிழப்புகளை ஏற்படுத்தியது. பின்னர் உறக்க அறைகளில் ஒன்று செயலிழந்தது. என் உறக்க அறை. நான் ஜிம் பிரெஸ்டன், ஒரு இயந்திர பொறியாளர். என் அறை திறந்தபோது தானியங்கி அமைப்பு என்னை எழுப்பியது. நான் 120 ஆண்டுகள் உறங்கியதாகவும் ஹோம்ஸ்டெட் II க்கு இன்னும் 4 மாதங்கள் இருப்பதாகவும் அது கூறியது. இந்த கப்பலில் உள்ள அனைத்து ஆடம்பர வசதிகளையும் அனுபவிக்க 4 மாதங்கள். எனக்கு அடையாள வளையம், கேபின் மற்றும் பொழுதுபோக்கு நடவடிக்கைகள் பற்றி அறிவுறுத்தப்பட்டது. நான் உற்சாகமாகவும் எல்லோரையும் சந்திக்க ஆவலோடும் இருந்தேன். நான் அழகாக உடையணிந்து என் கேபினிலிருந்து வெளியேறி ஒரு தானியங்கி வகுப்பறைக்குள் நுழைந்தேன். ஒரு முப்பரிமாண ப்ரொஜெக்ஷன் பூமியை பற்றிய விரிவுரையை தொடங்கியது. அது அதை அதிகப்படியான விலை உயர்ந்த மற்றும் அதிகமாக மதிப்பிடப்பட்ட இடம் என்று அழைத்தது. வகுப்பின் இறுதி வரை கேள்விகளை வைத்திருக்கச் சொன்னான். ஆனால் நான் மட்டும் ஏன் இங்கு இருக்கிறேன் என்று தொடர்ந்து கேட்டேன். இந்த ரோபோ எனக்கு பதிலளிக்க முடியாது என்பதை உணர்ந்தேன். அதனால் வேறொருவரை கண்டுபிடிக்கச் சென்றேன். நான் கப்பலின் முக்கிய ஹாலுக்குச் சென்றேன். ஒரு நபரும் இல்லை. தானியங்கி தகவல் மேசை மட்டுமே இருந்தது. நான் ஒரு மனிதருடன் பேச வேண்டும் என்று கோரினேன். அது என்னை ஒரு விமான ஊழியரை சந்திக்கச் சொன்னது. ஆனால் அவருடைய அறையும் காலியாக இருந்தது. விரக்தியில் நான் கேப்டனை சந்திக்க வேண்டும் என்று வலியுறுத்தினேன். நான் காக்பிட்டிற்குள் நுழைய முடியவில்லை. ஆனால் எனக்கு உறுதியாக தெரியும், முழு முக்கிய பணியாளர்களும் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தனர். இறுதியாக நான் வானிலை ஆய்வு மையத்திற்குச் சென்று ஒரு பயங்கரமான உண்மையை கண்டுபிடித்தேன். நான் 90 ஆண்டுகள் முன்னதாக எழுந்திருந்தேன். நான் பீதியடைந்து முக்கிய ஹாலுக்கு ஓடி பூமிக்கு உதவி கேட்டு ஒரு செய்தியை அனுப்பினேன். பதில் கிடைக்க சுமார் 55 ஆண்டுகள் ஆகும் என்று அமைப்பு கூறியது. என் இதயம் உடைந்து போனது. நான் சுற்றித் திரிந்து கப்பலின் பாரை கண்டுபிடித்தேன். அங்கே நான் வேறொருவரை கண்டேன். ஆனால் அவரிடம் ஏதோ விசித்திரமாக இருந்தது. அவர் பானம் வாங்கச் சென்றபோது அவர் ஒரு ரோபோ என்று நான் கண்டேன். அவரது பெயர் ஆர்தர். நான் மேலும் தகவல் கேட்க முயன்றேனானால் நான் ஏன் இங்கு இருக்கிறேன் என்பதை அவரால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அடுத்த நாள் நான் உணவகத்திற்குச் சென்று பெரும்பாலானவை தங்க பயணிகளுக்கானவை என்பதை உணர்ந்தேன். நான் மந்தமான காப்பியை அருந்தினேன். என் உறக்க அறையை சரிசெய்ய ஒரு வழியை கண்டுபிடிக்க முயன்றேன். நான் தேவையான அனைத்து கருவிகளையும் கண்டுபிடித்து அதை வேலை செய்ய வைத்தேன். நான் உள்ளே படுத்தேனானால் எதுவும் நடக்கவில்லை. விரக்தியில் நான் பணியாளர்களின் உறக்க அறைக்குள் நுழைய முடிவு செய்தேன். ஆனால் அதுவும் வீண். பல சிறிய செயலிழப்புகள் கப்பல் முழுவதும் ஏற்படத் தொடங்கின. நான் ஆர்தருடன் பேச பாரில் திரும்பினேன். அவர் எனக்கு ஒரு ஆலோசனையை வழங்கினார். இது குடிப்பழக்கம் செய்ய தங்க அறைக்குள் நுழைய என்னை தூண்டியது. நான் அனைத்து உணவகங்கள், விளையாட்டுகள் மற்றும் பொழுதுபோக்கு அமைப்புகளையும் முயற்சித்தேன். ஆனால் நேரம் சென்றது. நான் தனிமையால் மிகவும் துயரமடைந்தேன். ஒரு நாள் நான் குடிபோதையில் சுற்றித் திரிந்து விண்வெளி பயண உடை அறையை கண்டுபிடித்தேன். நான் ஒன்றை அணிந்து விண்வெளியில் சென்றேன். வெளிப்புற காட்சி என்னை வியப்பில் ஆழ்த்தியது, இதயத்தை உடைத்தது.
இந்த தருணத்தை பாராட்ட நான் மட்டுமே விழித்திருந்தேன். என் காலணிகளின் காந்தங்களை அணைத்து விண்வெளியில் மிதந்து மிகுந்த விரக்தியை உணர்ந்தேன். நான் உள்ளே வந்து விண்வெளி உடையை கழற்றினேன். நான் எந்த உடையுமின்றி என் அறைக்குச் சென்றேன். நான் எல்லாவற்றையும் முடித்துக் கொள்ளப் போகிறேன். ஆனால் கடைசி நிமிடத்தில் நான் நின்றுவிட்டேன். அப்போதுதான் நான் அவளை கண்டேன், அரோரா. நான் அவளுடைய கோப்பை பார்த்தேன், நேர்காணலை கேட்டேன், நான் அவளை காதலித்தேன். பின்னர் நான் அவளுடைய அறையின் அருகே அமர்ந்து அந்த குரலை திரும்ப திரும்ப கேட்டேன். நான் அவளுடைய படைப்புகளை படித்தேன், அவளைப் பற்றி ஆர்தரிடம் பேசினேன். வினோதமாக நான் ஒரு சிறந்த வாழ்க்கையை தேடி வந்தேன். ஆனால் மிகவும் முன்னதாக எழுந்தேன். சரியான பெண்ணை கண்டேன். ஆனால் அவள் என் கைக்கு எட்டாத தூரத்தில் இருந்தாள். அவளை எழுப்புவது பற்றி நான் தொடர்ந்து யோசித்தேன். ஆனால் ஆர்தர் என்ற ரோபோ கூட இந்த இக்கட்டான சூழ்நிலையை புரிந்து கொள்ள முடியவில்லை. நான் அவளை எழுப்பினால் அது நமக்காக மரண தண்டனையாக இருக்கும். முதலில் நான் செய்ய வேண்டாம் என்று முடிவு செய்தேன். ஆனால் நேரம் சென்றது, என்னால் தாங்க முடியவில்லை. பின்னர் ஒரு நாள் நான் என் முடிவை மாற்றினேன். நான் அவளை எழுப்பினேன். அவள் எழுந்தபோது நான் என் அறைக்கு தப்பி ஓடினேன். சிறிது நேரம் கழித்து அவளை கண்டுபிடிக்க முக்கிய ஹாலுக்கு சென்றேன். அவள் அங்கே இருந்தாள். ஒரு வருடத்திற்கு முன்பு என்னைப் போலவே அவளும் குழப்பத்தில் இருந்தாள். நாங்கள் இருவரும் மட்டுமே விழித்திருந்தோம் என்று சொல்லி அவளை வானிலை ஆய்வு மையத்திற்கு அழைத்துச் சென்றேன். அரோரா பீதியடைந்தாள். அவள் உறக்க அறைக்கு திரும்ப விரும்பினாள். நாங்கள் இனி உறங்க முடியாது, நாங்கள் சிக்கிக் கொண்டோம் என்று நான் விளக்கினேன். நாங்கள் முக்கிய ஹாலுக்கு திரும்பினோம். நான் அவளிடம் ஓய்வெடுக்க சொன்னேன். ஒரு வருடத்திற்கு மேலாக நான் தனியாக வாழ்ந்ததால் அவள் என்னை பற்றி வருந்தினாள். நான் மிகவும் குற்ற உணர்ச்சியுடன் பாரில் திரும்பினேன். ஆர்தரிடம் அரோராவிற்கு நான் தான் அவளை எழுப்பினேன் என்று சொல்ல வேண்டாம் என்று சொன்னேன். அடுத்த நாள் அரோரா முக்கிய ஹாலுக்கு திரும்பி உறக்க அறை பற்றி தகவல் மேசையிடம் கேட்டாள். நான் அங்கே சென்றேன். நாங்கள் காலை உணவுடன் ஒன்றாக சென்றோம். நாங்கள் நடந்து செல்லும்போது தகவல் மேசை மீண்டும் செயலிழந்தது. உணவகத்தில் நான் ஒரு வருடத்திற்கும் மேலாக ஒரே காலை உணவை சாப்பிட்டதை அரோரா கண்டுகொண்டாள். அவள் எனக்காக தங்க உணவை எடுத்து வந்து நாங்கள் உறக்க அறையை சரி செய்வதை பற்றி பேசினோம். என்னைப் போலல்லாமல் அரோரா இன்னும் நம்பிக்கையை விட்டுக் கொடுக்க தயாராக இல்லை. அவள் வழிகளை கண்டுபிடிக்க மருத்துவ அறையை சோதித்தாள். கப்பலில் அதிக செயலிழப்புகள் ஏற்படுவதை நான் கவனித்தேன். சிறிது நேரம் கழித்து அரோரா அவலான் வாழ்க்கை பற்றி புகார் செய்தாள். அவள் எழுதினாள், கப்பலைச் சுற்றி ஓடினாள், குளத்தில் நீந்தினாள். அவள் தனது நிலையைப் பற்றி மேலும் மேலும் அறிந்தாள். அவள் என்னிடம் நேர்காணல் செய்ய வந்தாள். என் கதை சுவாரஸ்யமாக இருக்கும் என்று நினைத்தாள். நான் ஏன் குடிபெயர்கிறேன் என்று கேட்டாள். என் வாழ்க்கையை மீண்டும் தொடங்க விரும்புவதாக நான் பதிலளித்தேன். பின்னர் அரோரா இறுதியாக அவள் ஏன் இங்கு இருக்கிறாள் என்று பகிர்ந்து கொண்டாள். மற்றவர்களைப் போல் அல்லாமல் அவளுக்கு திரும்ப டிக்கெட் இருந்தது. அவள் ஹோம்ஸ்டெட் 2க்கு சென்று அங்கே ஒரு வருடம் வாழ்ந்து பூமியைப் பற்றி முதல் நிருபராக அதை செய்ய திரும்பப் போகிறாள். அரோரா படிப்படியாக நம்பிக்கையை விட்டுக் கொடுத்தாள். நான் அவளை மகிழ்விக்க வழிகளை கண்டுபிடித்தேன். நான் அவளை நடனமாட, படங்களை பார்க்க, கூடைப்பந்து விளையாட, இறுதியில் ஆர்தரை சந்திக்க அழைத்துச் சென்றேன். அவள் சிறிது நேரம் நிதானித்தாள், தனது நிலையை நினைவுபடுத்தும் வரை. நான் மீண்டும் ரோபோவுடன் தனியாக இருந்தேன். மிகவும் மோசமாக உணர்ந்தேன். சிறிது நேரம் கழித்து அரோரா வானிலை ஆய்வு மையத்திற்குள் நுழைந்து நான் அவளுக்காக செய்த சிறிய கிறிஸ்டல் கட்டிட மாதிரியை கண்டாள். பின்னர் நாங்கள் பாரில் ஒரு தேதிக்கு சென்றோம். நாங்கள் இரவு உணவு சாப்பிட்டோம். ஒருவரையொருவர் வாழ்க்கையைப் பற்றி பகிர்ந்து கொண்டோம்.
அவள் தன் தந்தை 13 வயதிலேயே இறந்துவிட்டதாக கூறினாள். இரவு உணவிற்கு பிறகு நான் அரோராவை விண்வெளிக்கு அழைத்துச் சென்றேன். நாங்கள் ஒன்றாக நடந்தோம். இறுதியாக இந்த அற்புதமான அனுபவத்தை பகிர்ந்து கொள்ள என்னிடம் ஒருவர் இருந்தார். நான் காந்தங்களை அணைத்தேன். நட்சத்திரங்களுக்கு இடையில் ஒன்றாக மிதந்தோம். நாங்கள் உள்ளே வந்து முத்தமிட்டோம். பின்னர் இரவை கழித்தோம். விரைவில் நாங்கள் ஒரு ஜோடியாக வாழத் தொடங்கினோம். அரோரா என் கேபினுக்கு மாறி அவளுடைய வாழ்க்கையைப் பற்றி எழுதினாள். நாங்கள் ஒன்றாக ஓடினோம், ஒன்றாக சாப்பிட்டோம், ஒன்றாக உறங்கினோம். நான் கப்பலை மேலும் கண்டுபிடித்து ஹைட்ரோபோனிக் தோட்டத்தை கண்டுபிடித்தேன். நான் அரோராவிற்காக பூக்களை கொண்டு வந்தேன். ஒரு நாள் கப்பல் ஒரு சிவப்பு ராட்சத நட்சத்திரத்தின் அருகே சென்றது. அன்று அரோராவின் பிறந்த நாள். அதனால் நாங்கள் உணவகத்தில் ஒரு விருந்து நடத்தினோம். நான் கழிப்பறைக்குச் சென்று அரோராவிற்காக நான் செய்த மோதிரத்தை தயார் செய்தேன். அவள் ஆர்தருடன் பேசிக் கொண்டிருந்த போது ஆர்தர் அவளிடம் உண்மையை சொன்னான். திடீரென்று நான் திரும்பி வந்தேன். அவள் மிகுந்த சந்தேகத்துடன் என்னை எதிர்கொண்டாள். அவள் கோபத்துடன் ஓடினாள். நான் என் கேபினுக்கு திரும்பி அவளுடைய உடைமைகள் காணாமல் போனதை கண்டேன். அடுத்த நாள் நான் அவளை உணவகத்தில் சந்தித்தேனானால் அவள் மீண்டும் ஓடினாள். அரோரா முழுவதுமாக உடைந்து போனாள். ஒரு இரவு அவள் என் கேபினுக்கு வந்து என்னை தாக்கினாள். என்னை கொல்ல விரும்பினாள். நான் மன்னிப்பு கேட்கவும் என் செயல்களை விளக்க முயற்சித்தேன். நான் அவளை நேசிப்பதாக சொன்னேனானால் அவள் அதை பொருட்படுத்தவில்லை. என் வாழ்க்கையை பறித்ததற்காக என்னால் அவளை மன்னிக்க முடியாது. இன்னொரு இரவு மற்றொரு சம்பவம் நடந்தது. கப்பல் கடுமையாக செயலிழந்து முக்கிய கட்டுப்பாட்டு அமைப்பு நின்றுவிட்டது. நான் சென்று கொண்டிருந்த லிப்ட் கூட செயலிழந்தது. அரோரா முக்கிய ஹாலுக்குள் நுழைந்து அங்கே நான் ஒரு மரக்கன்றை நட்டதை கண்டாள். பின்னர் அவள் உணவகத்திற்கு சென்று வெண்டிங் மிஷின் செயலிழந்ததை கண்டாள். திடீரென்று நாங்கள் கப்பல் தளத்தின் கட்டளை அதிகாரியின் குரலை கேட்டோம். நாங்கள் முக்கிய ஹாலுக்கு ஓட்டிகஸ் மன்சுசோ மரக்கன்றின் முன் நிற்பதைக் கண்டோம். நாங்கள் எங்களை அறிமுகப்படுத்திக் கொண்டு அவரிடம் நிலைமையைப் பற்றி சொன்னோம். 3 உறக்க அறைகளும் ஏன் செயலிழந்திருக்க முடியும் என்று அவர் புரிந்து கொள்ளவில்லை. மன்சுசோ எங்களை காக்பிட்டிற்கு அழைத்துச் சென்றார். ஏதோ சரியில்லை என்று கண்டறிந்தார். நாங்கள் வெளியேறும்போது ஒரு ரோபோ எங்கள் தலையில் விழப்போனது. சம்பவங்கள் அடிக்கடி நிகழ்வதாக நாங்கள் மன்சுசோவிடம் சொன்னோம். அது நடக்கக்கூடாது என்று அவர் கூறினார். மன்சுசோ உறக்க அறைகளை சரிபார்த்து நான் என்ன செய்தேன் என்பதை கண்டறிந்தார். என் செயல் பயங்கரமாக இருந்தது என்று அவர் கூறினார். பின்னர் அவர் தரவுகளை சரிபார்க்க காக்பிட்டில் இருந்தார். அரோரா அவருடன் இணைந்தாள். அவளுடைய அறைக்கு என்ன நடந்தது என்பதை பற்றி அவர்கள் பேசினர். 16வது செயலிழந்த ரோபோவுடன் நான் நுழைந்தேன். மன்சுசோக்கு உடல்நிலை சரியில்லை. அவர் வெளியேறும்போது இரத்தத்தை கக்கினார். அன்று இரவு அரோராவால் தூங்க முடியவில்லை. அதனால் அவள் நீந்தினாள். திடீரென்று கப்பல் புவியீர்ப்பு விசையை இழந்தது. அவள் மூழ்கத் தொடங்கினாள். புவியீர்ப்பு கட்டுப்பாட்டு பகுதி மறுதொடக்கம் செய்யப்பட்டது. அவள் உயிர் பிழைத்தாள். நாங்கள் மன்சுசோவை கண்டுபிடிக்க ஓடினோம். நாங்கள் மூவரும் காக்பிட்டிற்கு திரும்பி என்ன நடக்கிறது என்பதை மெதுவாக கண்டறிந்தோம். 2 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு முக்கிய அமைப்பை சேதப்படுத்திய ஏதோ நடந்ததாக மன்சுசோ கண்டுபிடித்தார். நாம் அதை கண்டுபிடித்து சரி செய்ய வேண்டும். இல்லையெனில் கப்பல் முழுவதும் அழிந்துவிடும். நாம் பிரச்சனையை தேடி சென்றோமானால் மன்சுசோ மயக்கமடைந்தார். அவர் இறந்து கொண்டிருந்தார். அவரை குணப்படுத்தவோ அல்லது அவரது ஆயுளை நீட்டிக்கவோ வழியில்லை.
சிறிது நேரம் கழித்து மன்சுசோ எனக்கு அவரது வளையத்தை கொடுத்து இறந்து போனார். திடீரென்று விளக்குகள் சிவப்பு எச்சரிக்கைக்கு மாறின கப்பல் அதிர்வுறத் தொடங்கியது. எனக்கு அவளுடைய உதவி தேவை என்று நான் அரோராவிடம் சொன்னேன். நாங்கள் இயந்திர அறைக்கு ஓடினோமானால் மற்றொரு சம்பவம் நடந்தது. ஆர்தரும் செயலிழந்து விட்டான். நான் அவனை அணைக்க வேண்டியிருந்தது. இறுதியாக நாங்கள் இயந்திர அறைக்கு சென்றோம். மின் நிலையத்தில் பிரச்சனையை கண்டறிந்தோம். சிறுகோள் மோதல் அங்கே ஒரு துளையை உருவாக்கியது. நான் உள்ளே இழுக்கப்பட்டேனானால் கதவின் துளைக்குள் நான் ஒட்டிக்கொண்டேன். இறுதியாக நான் உள்ளே இழுக்கப்பட்டேனானால் நாங்கள் துளையை விரைவாக அடைத்தோம். விரைவில் ஒன்றுக்கு மேற்பட்ட துளைகள் இருந்ததை நான் உணர்ந்தேன். நாங்கள் தடயத்தை பின்பற்றினோம். அது ரியாக்டர் கட்டுப்பாட்டு கணினியை தாக்கியது. மாற்று பாகத்தை நான் கண்டுபிடிக்க முடியும் என்று நான் நினைத்தேன். அதை கண்டுபிடித்து மாற்றினோமானால் ரியாக்டர் வெளியேற்ற செயல்முறை தோல்வியடைந்தது. ரியாக்டரை குளிர்விக்க நான் வெளியே இருந்து வெளியேற்றும் கதவை திறக்க வேண்டும் என்பதை உணர்ந்தேன். நான் அரோராவிடம் மன்சுசோவின் வளையத்தை கொடுத்தேன். அவள் விண்வெளி உடையை அணிய எனக்கு உதவினாள். நான் கதவுக்குள் நுழையும் போது நான் இல்லாமல் வாழ முடியாது என்று அவள் சொன்னாள். அரோரா ரியாக்டருக்கு திரும்பினாளங்கு வெப்பநிலை ஆபத்தான நிலையை அடைந்தது. இதற்கிடையில் நான் வெளியேற்றும் கதவை திறக்க முயற்சித்தேன். வெப்பநிலை அதிகரித்தது. நான் வெளியேற்றும் கதவை கையால் வைத்திருக்க வேண்டும் என்பதை உணர்ந்தேன். நான் அரோராவிடம் ரியாக்டரை வெளியேற்ற சொன்னேன். அவள் நான் இறப்பதை விரும்பவில்லையானால் நாம் மற்றவர்களை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னேன். அவள் அதைச் செய்தாள். செயல்முறை வெற்றியடைந்ததுவானால் வெளியேற்றம் என்னை தூக்கி எறிந்தது. என் பாதுகாப்பு கயிறை அறுத்தது. நான் இறந்து கொண்டிருந்தேன். நான் அவளிடம் மீண்டும் மன்னிப்பு கேட்டேன். அரோரா விண்வெளி உடையை அணிந்து என்னை காப்பாற்ற வெளியே பறந்தாளானால் அவளுடைய கயிறு மிகவும் குறுகியதாக இருந்தது. அவள் இழுக்கப்பட்டாளானால் என் கயிற்றை பிடிக்க அவளுக்கு நேரம் இருந்தது. அரோரா என்னை மருத்துவ அறைக்கு இழுத்து சென்றாளானால் நான் இறந்துவிட்டேன். அவள் என்னை மீண்டும் உயிர்ப்பிக்க மன்சுசோவின் வளையத்தை பயன்படுத்தினாள். மருத்துவ அறையானது அற்புதமாக வேலை செய்து என்னை மீண்டும் கொண்டு வந்தது. அரோரா என்னை மன்னித்து விட்டாள். பின்னர் அரோரா ஆர்தரை சரிசெய்தால். நாங்கள் மன்சுசோவுக்கு ஒரு மரியாதையான இறுதிச் சடங்கை நடத்தினோம். நான் அவளை மருத்துவ அறைக்கு அழைத்து சென்று அவளை உறங்க வைக்கும் வழியை கண்டுபிடித்ததாகச் சொன்னேன். அவள் உள்ளே சென்று தன் பயணத்தை முடிக்கச் சொன்னேன். ஆனால் அவள் பின்னர் எழுதியது போல் அவள் மறுத்துவிட்டாள். இறுதியாக நான் அவளுக்கு ஒரு ப்ரொபோஸ் செய்தேன். 88 ஆண்டுகளுக்கு பிறகு பணியாளர்கள் எழுந்திருந்து ஒரு ஆச்சரியத்தை கண்டனர். அரோரா ஒரு செய்தியை விட்டு சென்றாள். எங்கள் கப்பல் வாழ்க்கையின் கதையைச் சொன்னாள். என் கதை இங்கே முடிவடைகிறது. சேனலுக்கு குழு சேர்ந்து அறிவிப்புகளை இயக்க மறக்காதீர்கள். வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.